மிகப்பெரிய பேரரசர் ஒருவருக்கு சீன நாட்டு அறிஞர் ஒருவர் இரண்டு பஞ்சவர்ண கிளி குஞ்சுகளை பரிசாக கொடுக்கிறார். அந்த பஞ்சவர்ண கிளியை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக நினைத்து பேரரசர் தனது நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி பறப்பதற்கு பயிற்சி கொடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். சில மாதங்களுக்கு பிறகு பறவைகள் எப்படி வளர்கின்றன, நன்றாக பறக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள பயிற்சியாளரை அழைத்தார் பேரரசர். அரசே, இரண்டு பறவைகளில் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் மற்றொன்று எவ்வளவோ முயற்சித்தும் அது அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகர மறுக்கிறது என்றார் பயிற்சியாளர். உடனே பேரரசர் தனது நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் நிபுணர்களையும் அழைத்து பறவைக்கு என்ன ஆயிற்று, அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று ஆராயுமாறு கட்டளையிடுகிறார். அவர்களும் அதை முற்றிலுமாக முழுமையாக பரிசோதித்து விடுகிறார்கள். ஆனால் இந்த பறவையிடம் எந்த ஒரு குறையுமே இல்லையே, ஏன் பறக்க மறுக்கிறது என்று நினைத்து அரசரிடம் சென்று, இந்த பறவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, உடலில் எந்த ஒரு குறையுமே இல்லை, ஆனால் அது ஏன் பறக்க மறுக்கிறது என்றுதான் புரியவில்லை அரசே என்றனர். இதற்கு என்ன ஆயிற்று, ஏன் பறக்க மறுக்கிறது என்று தெரியவில்லையே என புலம்பிக் கொண்டே யோசனையில் இருக்கிறார். பிறகு இந்த நாட்டுப்புறத்தில் உள்ள வயலில் வேலை செய்யும் விவசாயிகளை அழைத்து வாருங்கள், மூத்த குடிமக்கள் எவரேனும் இருந்தால் அவர்களை அழைத்து வாருங்கள் என்கிறார். ஒருவேளை இது பறக்க மறுப்பதன் காரணம் அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் என்று கருதி உடனே காவலர்களை அழைத்து நாட்டுப்புறத்திற்கு போய் யாரேனும் மூத்த விவசாயி இருந்தால் அவர்களை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். அடுத்த நாள் காலை கண் விழித்து பார்க்கும்போது அந்த பஞ்சவர்ண கிளி மரத்தை சுற்றி அங்கும் இங்குமாக பறந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். பேரரசருக்கு ஒரே மகிழ்ச்சி, ஒரே ஆச்சரியம், வியப்பாக பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த அற்புதத்தை செய்தவரை உடனே அழைத்து வாருங்கள் என்றார். உடனே அந்த விவசாயி பேரரசு முன்பு வந்து நின்றார். எல்லோரும் முயற்சி செய்து தோற்றுவிட்ட நிலையில் நீ மட்டும் எப்படி கிளியை பறக்க செய்தாய் என்று பேரரசர் கேட்டார். அதற்கு அந்த விவசாயி சொன்னார், அது ரொம்ப சுலபமான காரியம் அரசே.
மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளையை நான் வெட்டிவிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை என்றார். ஆக இதே போல்தான் நம் வாழ்க்கையும் இருக்கு. ஆக இறைவனுமே சில சமயம் அந்த விவசாயி போல நாம் நமது சக்தியை உணரச் செய்ய வேண்டி நாம் அமர்ந்திருக்கும் கிளையை வெட்டி விடுவார். அது நமது நன்மைக்கே, நம் சக்தியை, நம்முடைய ஆற்றலை நாம் உணர வேண்டும் என்பதற்காகவே.